தேனி மாவட்டத்தில் அரசு மதுபான கிடங்கில் வாங்கிய மது பாட்டில்கள் புழு மற்றும் தூசு போன்றவை இருந்ததால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
தேனி மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் கிடங்கு செயல்பட்டு வருகிறது. இங்கிருந்து அரசு மதுபான கடைகளுக்கும் தனியார் பார்களுக்கும் தேவையான மதுபாட்டில்கள் விற்பனைக்காக கொள்முதல் செய்யப்படும். இதையடுத்து இந்த கிடங்கிலிருந்து தீபாவளி விற்பனைக்காக கம்பத்தை சேர்ந்த தனியார் பார் ஒன்றிலிருந்து மதுபாட்டில் வாங்கியுள்ளனர். பதினைந்து பெட்டிகள் வாங்கியதாக கூறப்படும் நிலையில் மூன்று பெட்டிகளில் உள்ள மதுபாட்டில்களில் புழு மற்றும் தூசி உள்ளிட்டவை அதிக அளவில் இருப்பதைக் கண்டு அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இந்நிலையில் இது தொடர்பாக மதுபாட்டில் உற்பத்தி செய்யும் நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதியே நேரில் வந்து பார்வையிட்டு உறுதி செய்த பின்னரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தீபாவளி பர்ச்சேஸ்க்காக டிஸ்ட்ரிக்ட் கோடவுனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணதில் வந்து மிடாஸ் கம்பெனியை சேர்ந்த டே நைட்டுங்கிற ஒரு பிராண்டில் வந்து ஒரு பதினஞ்சு பாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். அதில் மூணு பாக்ஸில் வந்து வெறும் டஸ்ட்டு, புழு, தூசி இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. நான் உடனே டிஸ்ட்ரிக்ட் மேனேஜருக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். அவங்க டிஸ்ட்ரிக்ட் ரெப்பை வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. அவர் வந்து பார்த்துட்டு தூசி இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு ரீஜனல் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணார். அவங்க இருபதாம் தேதி வந்து டிஸ்ட்ரிக்ட் ரெப் வந்து பார்த்தாங்க. இருபத்தொன்னாந்தேதி ரீஜனல் மேனேஜர் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இது தூசி வர்றதெல்லாம் சாதாரண விஷயம், நாங்கள் மிடாஸ் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டாரு.
மதுபாட்டில்களில் புழுக்கள் இருப்பதாக தகவல் பரவியதை அடுத்து வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் வியாபாரம் குறைந்து விட்டதாக பார் உரிமையாளர் தெரிவித்தார். இது தொடர்பாக தனியார் நிறுவனத்திற்கு முறைப்படி வழக்கறிஞர் மூலமாக நோட்டீஸ் அனுப்பியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் அவர் கூறினார்.